Hi Kannamma.
Hi, இருங்க. அப்புறம்
அப்புறம் சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும்.
ம்,
கால் பண்ணாலும் ஆன்சர் பண்றீங்க இல்ல?
அப்படி இல்ல, வீட்டுல அம்மாக்கெல்லாம் இருந்தவே அப்ப அந்த டைம்ல கதைக்கலாம் போயிட்டு. சாரி.
இல்ல, உண்மையிலேயே உங்களுக்கு கதைக்க விருப்பம் இல்லையா? இல்லாட்டி அஹ், நான் உங்களை ஏமாத்தி விட்டுருவேன் அந்த மாதிரி தாட் ஏதாச்சும் இருக்குதா?
அப்படி இல்ல ரோஹான், வளமையாவே தெரியும் தானே. இப்ப வெளிநாட்டு வெளிநாட்டுக்காரண்டாலே வந்து இப்படித்தானுங்க உள்ளூர்ல இருக்கிற பொம்பளையோட காய்ச்சி போட்டு ஒரு ரெண்டு மூணு மாசத்துல ஆசையை வளர்த்து போட்டு அங்கட பாட்டுல நீங்க எல்லாம் போயிருவீங்க. அதுக்கு பிறகு நாங்க இங்க இருந்து அது ஒன்றுதான் பயம், மற்றபடி எனக்கு ஒரு பயம் இல்லை. இப்ப உங்களை எனக்கு இப்ப ரெண்டு வருஷமா தெரியும் தானே, அதால எனக்கு பயம் இல்லை.
இல்ல.
ஆனாலும் அஹ் வீட்டுல என்ன சொல்லுவாங்களோ அதுதான் கொஞ்சம்.
அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க கண்ணம்மா. என்னை பார்த்து உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை வரையிலையா? எல்லாரும் மாதிரி நீங்க என்னைய நினைச்சிட்டீங்க போல. நான் அப்படி இல்லை கண்ணம்மா, நான் உங்களை உண்மையா ட்ரூவா லவ் பண்றேன் கண்ணம்மா. நீங்க ஏன் இப்படி நினைக்கிறீங்க? என்ன காரணம்? என்ன என்ன பார்த்து உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லையா எனக்கு மேல?
இல்ல, அப்படி இல்ல ரோஹான். இப்ப உங்களை பார்த்து எல்லாம் அப்படி நான் சொல்ல வரையில. ஆனா நான் கொமனா தான் சொன்னேன். நான் இப்படி எல்லாருமே இப்படி இருக்கல எனக்கு ம், ஒ- ஒரு ஒரு பொம்பளை பிள்ளையா எனக்குள்ளேயும் ஒரு பயம் இருக்கும் தானே, அதுதான். மற்றபடி அஹ், மற்றபடி எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு தானே?
Yeah.
அப்புறம் என்ன? அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு என்ன பேசலாம், கதைக்கலாம்.
ஓகே. அப்புறம் என்ன சொல்லுது, ஸ்ரீலங்கா பிடிச்சிருக்கா?
ஸ்ரீலங்கா பிடிச்சிருக்குது. அஹ் ஸ்ரீலங்கா உங்களை மாதிரி பொண்ணுங்க இருக்கிறதால தான் ஸ்ரீலங்காவே எனக்கு பிடிச்சிருக்குது.
ஓகே. ஓ, அப்ப எங்களை மாதிரி பொண்ணுங்கன்னு சொன்னா நீங்க அப்ப எல்லாரையும் தான் பார்த்து சொல்லிடுவீங்க.
சேச்சா அப்படி இல்லை, நீங்க இருக்கிறதால தான் ஸ்ரீலங்கா எனக்கு பிடிச்சிருக்குது.
ஓஹோ.
அதுக்காண்டி தான் நான் அங்கிருந்தே மெனக்கெட்டு வந்திருக்கேன் உங்களை பாக்குறதுக்காண்டி.
ஆஹா.
எனக்கு வேற இந்தியா சங்காலையெல்லாம் நிறைய ரிலேட்டிவ் இருக்கிறாங்க. ஆனா கொமனா நான் வந்தது உங்களை பாக்குறதுக்காண்டி தான்.
ஓகே.
உங்களை பாக்குற
உண்மையா சொல்றீங்களா இல்லாட்டி?
என்ன கண்ணம்மா அப்படி சொல்றீங்க?
இல்ல, நம்ப முடியல அதான்.
சரி சரி, கொஞ்ச நாள் போக இந்த உண்மையான அன்பை பத்தி நீங்க விளங்கிக் கொள்வீங்க. எனக்கு கொழும்புல ஒன் வீக்கா வேலை இருக்குது. நானும் எனக்கு கம்பெனிக்கு ஆட்கள் இல்லை. நீ வந்தீங்கன்னா ஃப்ரீயா ஜாலியா சுத்தலாம் தானே, அங்கால பார்க் பீச்.
கொழும்புக்கா? நீங்க வேற, நான் எங்கட வீட்டை தாண்டி ஒரு இடம் போகவே மாட்டேன். அதுவும் நைட் ஸ்டே. அம்மாலே அம்மா கொண்டே விடுவா என்னாலேலாம்.
அதுக்காண்டி தான் அதுக்காண்டி தான் கேட்கிறேன். வந்து ஜாலியா இருந்து பாரு, கொழும்பை சுத்தி பார்க்கலாம், நிறைய இடம் போக்கு.
ஆஹா.
அங்க இருக்கணும் இல்லை, உன்னோட இருந்தா நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லி ஃபீல் ஆகுது. அதுக்காண்டி தான். உம் நீ போட்டிருக்க இந்த செயின் இருக்குது தானே, அது இந்த டிசைன் வந்து எனக்கு அவ்வளவா பிடிக்கல. நீ கொழும்புல வாவ, அங்க எனக்கு தெரிஞ்ச நிறைய கடைகள் இருக்குது. உனக்கு இதை விட வடிவடிவான டிசைன் எல்லாம்.
இந்த டிசைன் உங்களுக்கு பிடிக்கலையா?
எனக்கு இது பிடிக்கல. ஆனா அதை விட உனக்கு நான் ஏதாச்சும் ஸ்பெஷலா ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா ஆசை.
ஓகே.
வந்தீங்களா அப்படியே உனக்கு பிடிச்ச மாதிரி ரெஸ்ட் எடுக்கலாம், மூவி பார்க்க போகலாம், பீச் போகலாம், அப்படி ஒவ்வொரு ஒரு இடமா போகலாம்.
இல்ல
ஒன் வீக் லைஃப்லயே மறக்க முடியாத ஒரு நாளா இருக்கும். எனக்காண்டி ஒன் வீக் கூட ஸ்பெண்ட் பண்ண மாட்டியா? ட்ரை பண்ணி பாரு.
இல்ல ரோஹான், க- நீங்க சொல்றது ஓகே, எனக்கும் ஆசையா தான் இருக்கு. ஆனா அஹ், வீட்டுல உம் அப்படின்னா நான் ஏதாச்சும் பிளான் பண்ணி தான் அம்மாட்ட கதைச்சு தான் செய்வோம்.
பிளானா கண்ணம்மா? உனக்கு தெரியாத பிளானா கண்ணம்மா?
சீ, என்ன பழக்கம்?
ட்ரை பண்ணு கண்ணம்மா. எனக்கு உன்னோட ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாளாவே ஆசை. அது கொழும்பு.
இல்ல நீங்களும் இவ்வளவு கேக்குறீங்க, நானும் ஆக சீன் போடக்கூடாதானே. சரி, நான் இதுக்கும் யோசிச்சுட்டு வீட்டையும் அம்மா உடனே சரி காய்ச்சி பார்த்துட்டு உங்களுக்கு ம், ஒரு குட் நியூஸா சொல்றேன். okay okay
Okay okay, பயப்படாத. அங்க உனக்கு தெரிஞ்ச யாராச்சும் இருக்க மாட்டாங்க. புது ஏரியா தானே, நம்மள யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஜாலியா சுத்தலாம் ஃப்ரீயா.
ஓகே. எனக்கு உங்களை ம், பேர் சொல்லி கூப்பிட அந்த மாதிரி இருக்கு, ரொஹான் ரொஹான் என்று.
சரி.
அஹ், நான் என்னன்னு உங்களை கூப்பிடுறது? ஆம், மச்சான். ஆ, மச்சான் எனக்கு எக்கச்சக்க மச்சான் இருக்கு, அவனுங்கெல்லாம் குழம்பிடுவானுங்க பிறகு. ஹம், ஏங்க சி அது வேணாம், அதுக்கு உமாப்பட்டி. ஆம், மாமான்னு கூப்பிட்டா?
மாமாண்டா, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை கூப்பிடு கண்ணம்மா.
ஐயோ மாமான்னு நல்லா இருக்கும்.
நல்லா தான் இருக்குது.
ரொஹான் பேர் சொல்லி கூப்பிடுறது சரியில்லை, மாமான்னு கூப்பிட்டா?
உனக்கு எது பிடிச்சிருக்கு, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை கூப்பிடு. அதுவும் நல்லா தான் இருக்கு மாமாண்டு கூப்பிடுறது.
ஓகே ஓகே மாம்ஸ்.
உன் இஷ்டம் தான்.
மாமாவை விட மாம்ஸ் நல்லா இருக்குன்னு மாம்ஸ்.
இருந்தாலும் ஓகே, உனக்கு எது பிடிச்சிருக்கோ.
சரி, நீங்க எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க. நீங்க இப்படி எல்லாம் காய்ச்சி போட்டு அப்புறம் நாளைக்கு அஹ், நான் கனடா போயிட்டு நீங்க என்ன மறந்துட மாட்டீங்களே?
என்ன கண்ணம்மா, இன்னுமா எனக்கு மேல உனக்கு நம்பிக்கை இருக்கு?
இல்ல மாம்ஸ், நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு மாம்ஸ்.
நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன். என்ன ட்ரூ கட்டாயம் காப்பாற்றுவேன்.
சத்தியத்தை காப்பாத்தணும்.
நான் என்னோட டூ மந்த்ஸ்ல வந்து ஸ்ரீலங்கா திரும்ப வருவேன். போயிட்டு கட்டாயம் வந்து அம்மாவோட கழிச்சிட்டு உன்னை வந்து கனடாக்கு எடுக்கிற பிளான்லாம் இருக்கிறேன்.
ம் ம்
அங்க வந்து பார், நமக்காக நான் வீடு கட்டி வச்சிருக்கிறேன். அங்க நாங்க உன்னை ராணி மாதிரி வச்சிருக்கிறேன்.
ம்
அங்க ஜாலியா வாழலாம் கண்ணம்மா. ஒன்றுக்கும் யோசிக்காத.
ஓகே.
இன்னுமா எனக்கு மேல நம்பிக்கை இல்லை உனக்கு?
இல்ல நான் நம்புறேன்.
பண்ணலாம்.
ஆமாடி, நான் சொன்ன இடத்துக்கு வாரேன். ஆ சரி சரி, நீ வந்து ஒன்று கொஞ்சம் போறடி. ஜான், என்னடா நீ செய்யற இங்க?
ஜோன்,
ஜோனா, ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, யாரை பார்த்து என்ன கேக்குறீங்க?
ஹலோ, நான் எந்த ஆளை தான் கதை வைக்கிறேன்.
மாம்ஸ் என்ன இதெல்லாம்?
எனக்கு இவங்களை யாருண்டே தெரியாது.
ஏய் என்னடா தெரியான்னு சொல்ற?
யார் நீங்க?
ஆ, உன்னை இவ்வளவு நாலு வருஷமா உன்னை நான் லவ் பண்றேன், நீ என்னடா என்ன தெரியாண்டுவ? இவ்வளவு ஆறடா?
கண்ணம்மா, எனக்கு யாருண்டே இவங்களை தெரியல.
ஏய் முழுசாத
Hey wait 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 hello excuse me, நீங்க யார் எங்களுக்குள்ள?
தங்கா, இங்க வா. நான் உனக்கு உனக்கு எல்லா எவிடன்ஸும் நான் காட்டுறேன், நீ இங்க வா.
தங்காவா? என்ன எவிடன்ஸ் நீங்க காட்ட போறீங்க?
இவனை நீ நம்பாத. டேய் நீ அங்கல வர்ற,
ஹலோ ஹலோ, என்ன நீங்க விட்டா பேசிட்டே போறீங்க? இவனுக்கு பேர் ஜான் கிடையாது, இவனுக்கு பேர் ரோஹன்.
இங்க வா. எந்த ஆளோட பேர் எனக்கு தெரியும், நான் நாலு வருஷமா கதைக்கிறேன். டேய் நீ தள்ளுறாங்களே தள்ளுறா, உனக்குமே நான் கதையில.
What the hell? Why?
தங்கா இங்க வா, இங்க வா, உன்னோட நான் கதைக்கிறேன், இங்க வா,
என்னடா? ஹலோ, நீங்க யாருங்க நீங்க ஃபர்ஸ்ட் முதல்ல?
இங்க வா. உனக்கு தெரியாது இவனை பற்றி. இவனோட நான் நாலு வருஷமா லவ் பண்றேன். வேணும்டா இல்ல எவிடன்ஸும் என்னட்ட கிடக்கு. இங்க பார்,
என்ன எவிடன்ஸ்?
என்ன evidence? எனக்கு காட்டுங்க முதல்ல.
இவனை இதே இடத்துல எடுத்த போட்டோ அவ்வளவு என்னட்ட கிடக்கு. இங்க பா, வாட்ஸ்அப்ல அவ்வளத்தையும் காட்டுறேன்.
நீங்க எந்த ரோஹானை பத்தி நீங்க எனக்கு சொல்ல தேவையில்ல அக்கா, சரியா? நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ரோஹான் உங்களுக்கு தெரியுமா இவங்கள?
இங்க வா.
எனக்கு யாருன்னே கண்ணம்மா தெரியல.
இது வந்து எந்த ஜோன், எந்த ஜோனா நான் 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 நாலு வருஷமா லவ் பண்றேன்.
என்ன உங்களோட ஜோன்? என்னடா
ஏய் என்னடா நீ தெரியான்னு முழிக்கிற? போனாங்களா? நீ வா, நான் உனக்கு எல்லா எவிடன்ஸும் காட்டுறேன்.
கண்ணம்மா நீ என்ன நம்பலையா?
இங்க வா.
ஏ என்னடா
ஏய் நிப்பாட்டு
எனக்கு யாருன்னே தெரியல
என்ன எவிடன்ஸ்
நிப்பாட்டு, நீ கதைக்காத, உருட்டாத.
கண்ணம்மா, எனக்கு யாருன்னு தெரியல.
நீ இந்த பிள்ளைக்கு உருட்டாத, இந்த பிள்ளைய ஏமாத்த பாக்குறியா?
நான் நினைக்கிறேன் அவங்க என்ன மாதிரி என்ன என்ன மாதிரி யாராச்சும்
ரோஹான்? என்ன ரோஹான் இதெல்லாம்?
டேய் நீ எத்தனை பேரை இப்படி ஏமாத்தி இருப்ப ஜான்?
பார்த்திருப்பாங்க, அதைத்தான் நினைக்கிறாங்களா? படி வேற யாரையோ பார்த்துட்டு என்ன நினைச்சிட்டீங்க போல.
நீ என்ன பார்த்து சொல்லு, என்ன கண்ணை பார்த்து சொல்றா, வேற யாருண்டு?
கண்ணம்மா எனக்கு இவங்களை தெரியாது, யாருன்னு தெரியல, எனக்கு யாருன்னே
என்ன நீங்க விக்ரம் டயலாக்
ஏய்
தெரியல.
சொல்லிட்டு இருக்கீங்க? என்ன பார்த்து சொல்லு, கண்ணை பார்த்து சொல்லுண்டா.
ஏய் நீ மூடு, இது எந்த ஜோன் அடி?
அவனை பத்தி எனக்கு தெரியும்.
நீ என்னடி உஞ்சாளுன்னு சொல்லுவ?
என்ன ரோஹான் இதெல்லாம்?
ஆ உனக்கு நான் எல்லா எவிடன்ஸும் காட்டுறேன். இங்க வா முதல், இங்க வா, இங்க வா.
விடுங்க கைய. நீங்க யார்? நீங்க முதல்ல என்ன கையை பிடிச்சு இழுத்துட்டு இருக்கீங்க?
அடியே எந்த லவ்வர் அடி அவன், அவனோட நீ கதைக்கிற. இங்க பாட்டி பார், வார மாசம் கல்யாணமா?
அவனுக்கு எனக்கு வார மாசம் கல்யாணம். ஓ
அவன் எனக்கு வார மாதம் கல்யாணம் உண்டானே.
என்ன
எனக்கு பாசல்ல சாமான எல்லாம் அனுப்பி விட்டானடி அங்க இருந்து வரைக்கும் வார மாதம் கல்யாணம்னு சொல்லி. என்ன உனக்கு நீ என்ன ஏமாற போறியா? அவன் என்ன மாதிரி எத்தனை பேர் அவனை ஏமாத்திருப்பான், இவனை விடக்கூடாது.
நீங்க ஆள் தெரியாம கலைச்சு கொண்டிருக்கீங்க சிஸ்டர். நீங்க உங்களுக்கு உங்களுக்கு விளங்க இல்ல.
ஆள் தெரியல இல்ல எந்த ஜோன் இது? ஆள் தெரியாம கதை.
என்ன உங்களோட ஜோன்?
எந்த ஜோன் தான் இது?
நீங்க காட்டுங்க, நீங்க எவிடன்ஸ் காட்டுங்க, எனக்கு எவிடன்ஸ் காட்டுங்க நீங்க முதல்ல.
எவிடன்ஸ காட்டுறேன் பேர், எவிடன்ஸ காட்டுறேன். நீ இதுக்கு மீறி நான் உனக்கு என்னத்தை காட்டு பேர். ரெண்டு பேரும் இதே இடத்துல இருந்த போட்டோ எடுத்திருக்கேன் பேர். இந்த இதே இடத்துல இருந்திருக்கான் போட்டோவன். ஆஹ் இதை விட உனக்கு என்ன வேணும் எவிடன்ஸ்? தட்டி பேர் வடிவா எவ்வளவு போட்டோ இருக்கு? நூறு போட்டோ வச்சுக்கணும் உன்னோட எடுத்த போட்டோ. ஆஹ் இவ்வளவு வந்து இறங்கணும்னா என்னோட எடுத்தான், சோடி சோடியா நின்று எடுத்தவன். அங்க போய் இங்க போய் வா, அந்த பீச்சுக்கு போவோம், இந்த பாக்குக்கு போவோம், அந்த கூல்பாருக்கு போவோம் எடுத்த போட்டோ தான் இது. ஆஹ் இதெல்லாம் பார் வடிவா பார். இதை விட உனக்கு என்னத்தை காட்டுறது? ஆஹ் ஏமாற போறியா நீ? ஏமாற போறியா? உனக்கு இருக்கடா, உனக்கு உனக்கு போற. நீ கண்ணாடிய போட்டுண்டா என்ன கண்ணை மறைச்சா கதை கேக்குற?
என்ன இளவிடாப்பா இது, இன்றைக்கு ஒரு பொருத்த மாட்டோன்னு மாட்டிட்டதான் போல. கண்ணை பார்த்தா கண்டுபிடிச்சிருவாள் சோதரா, கண்ணாடியை போட்டு மறைச்சிருவேன்.
எல்லாம் ரோஹான் இல்ல, நீங்க பொய் சொல்றீங்க அக்கா சிஸ்டர், நீங்க பொய் சொல்றீங்க.
வடிவா பார்.
சப்பா
என்ன ரோஹான் இதெல்லாம்? இது யார் ரோஹான்? இதெல்லாம் யாரு?
ஐயோ கண்ணம்மா, அது நான் இல்ல, இவங்க வேற யாரையோ வச்சு அது அது ஜெமினில எடிட் பண்ணது கண்ணம்மா.
டேய் உருட்டாத, கண்ணம்மா சொல்லாத. ஏய் பொய் சொல்லாத.
இது யாரோ வேணுமெண்டே பிளான் பண்ணி விட்டுருக்காங்க கண்ணம்மா.
டேய் அங்க
தப்பி கண்ணம்மா, இது யாருமே பிளான் போட்டு யாரோ அப்படி
நான் அக்கௌண்ட் யோசிச்சேன். இது எல்லாமே ஜெமினில.
டேய்
வெயிட் வெயிட் ரோஹான் போறோம்.
பண்ணிருக்காங்க.
இங்க வா, இங்க வா.
இது எல்லாமே ஜெமினில. விடுங்க உங்களோட உங்களோட என்ன பண்ண முடியும்?
உனக்கு கொண்டு விட்டேன்டா, உனக்கு கொண்டு விட்டேன்டா நீ குளத்துக்கு பரப்பியா?
இது எல்லாமே இப்பதான் உங்களுக்கு ஜெமினி வருதுல. எந்த போட்டோ போட்டா அங்க அபிஷேக் பச்சனோடையும் வருது, ஜெயம் ரவியோடையும் வருது. அந்த மாதிரி நீங்க இவனோட போட்டு நீங்க செய்திருக்கீங்க. எனக்கு தெரியும் என்ன ரோஹானை பத்தி. நீங்க எனக்கு சர்டிபிகேட் தர தேவையில்லை.
டேய் என்னடி ஜெமினி கிமினி நிக்கிற? அடி அவனை நாலு வருஷமா லவ் பண்ணிருக்கேன்டி, எனக்கு தெரியாதடி.
என்ன திரும்ப திரும்ப நாலு வருஷம் நாலு வருஷம் நாலு வருஷம் ரெண்டு வருஷமா அவன் என்னோட டச்ல இருக்கான்.
எந்த ரோகான பத்தி எனக்கு தெரியாடி. டேய் நீ ரெண்டு வருஷம் தான் உனக்கு டச்சில இருக்கிறான்டா, எனக்கு அவன் நாலு வருஷமா இருக்கிறான்டி. ஆஹ் நான் தானே ஃபர்ஸ்டா லவ்.
ஓ இது உங்களோட நாலு வருஷம், அதுக்கு பிறகு என்னோட ரெண்டு வருஷம்னா அப்ப நான் ஆறு வருஷம்.
அடி நான் நாலு வருஷமா லவ் பண்ணிருக்கேன்டி, உனக்கே இப்படி வலிக்குதுண்டா எனக்கு எப்படி வலிக்கும்?
என்ன என்னடா இதெல்லாம்?
டேய் டேய் இங்க வா.
கண்ணம்மா நம்பு கண்ணம்மா, என்ன கண்ணம்மா நம்பு கண்ணம்மா.
என்னடா பேர்? கண்ணம்மாவோ கண்ணம்மாவோ எந்த பேரை மறந்துட்டியா?
கண்ணம்மா வேணுமுன்னே பிளான் பண்ணா கண்ணம்மா.
டேய் வர்றா இங்க வா. கண்ணம்மாவா? இந்த கண்ணம்மா இங்க வா,
கண்ணம்மா என்ன கண்ணம்மா நீ?
என்ன இப்ப உங்களுக்கு?
இங்க வா. அவன்ட நம்பர் என்னட்ட கிடக்கு, வேணும்டா கோல் எடுத்து காட்டுறேன் பேர். அப்ப என்ன நம்பர் வந்தண்டு பேர். ஜெமினில நான் ஜாயின் பண்ணேன்னு சொல்றேன். கோல் எடுக்கணும் அவனுக்கு என்னன்னு வந்தண்டு பேரா? பேர் ரிங் போகுது பேர். ஆட்ட பேர் சேவ் பண்ணி வச்சுக்கான் சொல்லு.
ரோஹான் போன் ரிங் ஆகுது ரோஹான்.
கண்ணம்மா நம்பு கண்ணம்மா, வேற யாரோ நம்பர் கொடுத்து வேணுமுன்னே பிளான் பண்ணிருக்காங்க
நிப்பாட்டு
நிப்பாட்டு ரோஹான், நிப்பாட்டு ரோஹான், நிப்பாட்டு ரோஹான்.
கண்ணம்மா. கண்ணம்மா
நம்பரை பேர்.
என்ன கண்ணம்மா நம்பு கண்ணம்மா, இவங்க யாரோ அனுப்பி விட்டுருக்காங்க கண்ணம்மா நம்மளை பிரிக்கிறதுக்காண்டி.
ஏய் நீ உருட்டாத, உலாக்கி விட்றான் போடா, உருட்டாத.
போன எனக்கு அடி.
இங்க வா.
எவ்வளவு நம்பினா இது எனக்கும் அவனுக்கும் உள்ள பிரச்சனை.
நீ ஏன் கிட்ட போற?
இதுக்குள்ள நீ வந்து இவ்வளவு குப்பையா கிளறி விட்டுட்டாயலோ, இதோட நிப்பாட்டிக்கோள். எனக்கு தெரியும் எந்த அளவு பார்க்க வாயை பொத்திக்கொண்டு நீ போற வழியை பார்.
டேய் இங்க வா.
பொம்பளையோட மரியாதை கொடுத்து காய்ச்சி நிக்கிறேன்.
இவனை எனக்கு உனக்கு முதல் தெரியும் சரியா?
என்ன முதல்ல தெரியும் பிரவே?
உனக்கு முதலே தெரியுமடி.
கண்ணம்மா எனக்கு யாருன்னே தெரியாது இவங்கள.
எனக்கு உனக்கு மிச்ச உனக்கு இருக்குடா.
சரி ஓகே ஓகே வெயிட், கொஞ்சம் போற கொஞ்சம் கொஞ்சம் போற.
கதைச்சிருவாடி முதல் போ.
கண்ணம்மா
Mind your words okay. வாடி பொழுது காய்க்கிறது நானும் உங்களுக்கு ஒண்ணும் அங்க வேற யாரும் இல்ல.
முதல் கதை ஆறு.
வாடி பொழுது என்னோட காய்க்கிறது
சரி ஏய் எஞ்சால பிடிச்சாச்சுன்னா நின்னு உனக்கு டீசன் வருதவியோ?
என்ன உஞ்சகால எனக்கு கதைக்க தெரியும். தர லோக்கல கதைக்கு பச்சை லோக்கல நானும்
என் நீ கதை இது எஞ்சால் நான் இதை விட லோக்கலா கதை பண்ணுனாக்க கதை
பிச்சு புடுவோம் பிச்சு. மைண்ட் your
காய்ச்சிட்டு வா போ.
என்ன ரோஹான் இதெல்லாம்?
கண்ணம்மா எனக்கு தெரியல.
ரோஹான் ஓகே நிப்பாட்.
கண்ணம்மா நீ என்னைய நம்புறியா இல்லையா?
Just stop it Rohan, just stop it.
அப்ப நீ என்ன நம்பல?
எதுக்குடி நீ திரும்ப இதுக்கு வர போடி அங்கால.
நீ அவனை முட்டி கதைக்காத, இவளை வச்சு உருட்டுறான்
என்ன கண்ணம்மா இது?
அம்மா தாயே கொஞ்ச நேரம் பஜாரி கொஞ்ச நேரம் பொறுமையாயிரு, நான் அவனோட கதைக்கிறேன்.
கொல்லுவன் உன்னை. கதை நான் நிக்கிறேன் கதை.
இது உன்ன உன்ற வாழ்க்கை மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது, எந்த வாழ்க்கையும் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஆஹ் அதுதான் நான் சொல்ல வார்.
சரியா? கொஞ்சம் டைம் கொடுமா, கொஞ்சம் டைம் கொடு, நீ பேசாம இரு, நான் கதைக்கிறேன்.
ஆஹ் சரி கதை, சரி கதை.
எல்லாம் ஓகே ரோஹான். இவட நம்பர் எப்படி எப்படி இப்படி ரோஹான்?
கண்ணம்மா கண்ணம்மா
இது உண்ட போன் எப்படி ரோஹான் அவட நம்பர் உண்ட போன்ல வந்தது?
கண்ணம்மா I don't know Kannamma, எனக்கு யாருன்னே தெரியாது கண்ணம்மா.
இவ்ளோ நம்பினேடா உன்னை நான் நம்பி இப்பதானடா ஜஸ்ட் இப்ப.
கண்ணம்மா கண்ணம்மா கொஞ்சம் கேள் கண்ணம்மா, அவங்க யாரோ பிளான் பண்ணி விட்டுருக்காங்க.
நிப்பாட்டு ரோஹான், நிப்பாட்டு ரோஹான், நிப்பாட்டு ரோஹான்.
எனக்கு மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
இல்ல ரோஹான், உன்னை நான் எவ்வளவு நம்பி ஒரு பொம்பளை புள்ள நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னோட நான் அவுட்டிங் வாரத்துக்கு எவ்வளவு சம்மதிச்சுட்டேன்.
என்ன கண்ணம்மா இது?
நான் என் வீட்டை போய் சொல்லி உன்னோட வர வழிக்கிட்டேன். உன்னை நான் லவ் பண்றேன்னு சொன்னேன். நான்
கண்ணம்மா நான் உன்னை தவிர வேற யாரையும்
நான் உன்னோட நான் உன்னை நான் உன்னை நான் நிறைய நம்பினேன் ரோஹான், உன்னை நான் நிறைய நம்பினேன்.
என்ன?
ஆனா நீ எனக்கு சீட் பண்ணிட்ட ரோஹான். நான் உன்னை நான் உன்னை எவ்வளவு நம்பினேன்.
ஐயோ கண்ணம்மா நம்பு கண்ணம்மா, எனக்கு அவங்கள யாருன்னே தெரியாது
என் வீடு என் வீடு என் குடும்பம் எல்லாத்தையும் தாண்டி நான் உன்னோட வந்து ஸ்டே பண்றதை நான் ஒத்துக்கொண்டேன் ரோஹான். அவ்வளவுக்கு because I love you Rohan. நீங்க எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்துட்டு உள்ளூருக்கு இருக்கிறவர்களுக்கெல்லாம் இழிச்ச வாயிலன்னுட்டு உங்களை எல்லாரையும் ஏமாத்தி கொடுத்துருக்கீங்களாடா?
கண்ணம்மா. Trust me.
நீ எல்லாம் மூஞ்சில முழிக்கடா. சீ, மூடி எங்களை.
கண்ணம்மா கண்ணம்மா சஸ்மி கண்ணம்மா கண்ணம்மா கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கொள் கண்ணம்மா.
டேய்
அவ என்ன அவ ஏமாத்துறா கண்ணம்மா, அவ வேற ஏதோ சொல்றா கண்ணம்மா.
என்னடா உருட்டாத உருட்டாத, என்னடா ஏமாத்திரம் கதை வைக்கிற?
நம்பிக்கை இல்லையா உனக்கு?
உருட்டாதையா, உனக்கு இருக்குடா உனக்கு உருட்டுனா உனக்கு உனக்கு. டேய் இண்டையோட நீ திருந்தி கொள்ளணும். இனி நீ இப்படி பொம்பளை பிள்ளைகள வாழ்க்கையை ஏமாத்தினியா இருந்தா உன்னோட எடுத்த போட்டோ எல்லாத்தையும் நான் பேஸ்புக் யூடியூப் எல்லாத்துலயுமே அசிங்கப்படுத்திடணும் உன்னை. திருந்திரு, இனி திருந்தி மனுஷனா வாழ பழையக்கொள். ஆளும் ஆள்ட சூவும் உடுப்பும் ஏமாத்துறதுக்குண்டே வலிக்கிட்டியல் போல என்ன? ஆ?
சி, எவ்வளவு பிளான் போட்டு வந்தேன். அவள் வேற ஓகேன்னுட்டாளே, என்னை நம்பிட்டாளே கண்ணம்மா. கடைசியில இவள் வந்து இப்படி செய்வான்னு எதிர்பார்க்கலையே. ஓ டைம் ஆயிட்டு, சிவானி வேற வந்திருப்பாள். சரி இவளுகளை விட்டுட்டா அவளே ஆச்சும் போய் பார்ப்போம்.